Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, கணவன் மனைவி இடையே அந்யூன்யத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கணவன் மனைவி வசிய ஈடு மருந்து. இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படி பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வசிய ஈடு மருந்து என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் ரொம்ப அதிகமாக வந்துகிட்டே இருக்குது, இல்லை இரண்டு பேர்த்துக்கு வந்து ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்குது, சதா எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துகிட்டே இருக்குது, இல்லை வேறு ஏதாவது வசியத்தில் இல்லை கள்ளக்காதல் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல் பேச்சை கேட்டுட்டு இவங்களுக்குள்ள சதா எப்போ பார்த்தாலும் ஒரு அந்யூன்யம் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் இந்த வசிய ஈடு மருந்தை வந்து முறையாக வந்து ஐந்தளவுக்கு கூட்டி கொடுக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு கணவன் மனைவி இடையே வந்து ஒற்றுமை அதிகமாக ரொம்ப அந்யூன்யத்தை வந்து பலப்படுத்தி கொடுக்கும். சரி நண்பர்களே, சரி இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி தான் இது நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாள் அன்றைக்கி காலையில் வந்து சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே வெள்ளை குண்டுமணி வேர், வெள்ளை சாரணை வேர், வெள்ளை விஷ்ணு கிரந்தி வேர், வெள்ளை துத்தி வேர், வெண் புலா வேர், இந்த மூலிகை எல்லாத்தையும் முறையாக வந்து சாபம் போக்கி இதனுடைய வேர்களை வந்து முறையாக நீங்கள் எடுத்துக்கணும். முறையாக எடுத்து இதை வந்து முறையாக சுத்தி பண்ணிக்கணும். சுத்தி பண்ணிக்கிட்டு இதை வந்து பவுட்ரு மாதிரி, சரிங்களா, வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு நல்லா உலர்த்தி இதை வந்து பொடி மாதிரி செய்துக்கணும். பொடி மாதிரி செய்து இது கூடயே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது பேய் மிரட்டி சாறு, சரிங்களா, பேய் மிரட்டி சாறு வந்து இதோட சேர்த்து கல்வத்தில் வச்சு நாலு ஜாமை வந்து நல்லா வந்து அரைக்கணும். நல்லா அரைச்சி மீண்டும் இதை வந்து வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு, ஒரு சிலர் வந்து உருண்டையாக வேணும்னு சொல்லி கேட்பாங்க, சரிங்களா. அதாவது வந்துட்டு இந்த குழி இது மாதிரி வேணும், சரிங்களா, அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. எனக்கு வந்து குழியை மாதிரி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த மாதிரி வந்து உருண்டை மாதிரி செய்து நீங்கள் வந்து செய்து கொடுக்கலாம். அப்படி இல்லை ஒரு சிலர் வந்து பொடி மாதிரி வேணும்னு சொல்லி கேட்பாங்க. பொடி மாதிரி வேணும்னு சொல்லி கேட்குறவங்க வந்து மீண்டும் அதை வந்து நிழலில் உலர்த்தி மீண்டும் கல்வத்தில் வச்சு இடித்து இதை வந்து நைஸாக நல்லா ஜலிச்சு பொடி மாதிரி செய்து கொடுக்கலாம், சரிங்களா. அது அவங்க அவங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தேவை அறிஞ்சு கொடுக்கணும். தேவை அறிஞ்சு என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி முறையாக வந்து ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். நீங்கள் முதல்ல தலை வாழை இலை விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி, நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன், சக்தி வாய்ந்த மோகினி எந்திரம். இந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சிக்கணும். எந்திரத்தை வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த வசிய ஈடு மருந்தை வச்சுட்டு முறையாக அதை சுற்றி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, காராம்பசு நெய் தீபம், ஆறு காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கணும். ஏற்றிக்கிட்டு முறையாக வந்து இதற்குண்டான படையலெல்லாம் போட்டுட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மோகினி வசிய மந்திரம் இதுவும் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு ஒரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து வந்து மூன்று நாட்களுக்கு வந்து நீங்கள் இந்த மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். மூன்று நாட்களுக்கு மந்திர உச்சாடனம் கொடுத்து மூணாவது நாள் வந்து ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் முறையாக அந்த வசிய ஈடு மருந்தை எடுத்து வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது கணவன் மனைவிக்கோ மனைவி கணவனுக்கோ ஐந்தலுக்கு கூட்டி கொடுக்க வசமாவார்னு சொல்லி சித்திர நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு.
இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேற ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.